செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் ரொட்டேஷன் பண்ணிக்கும், புரியுங்களா? ஹேண்ட் ஃபுல் ரொட்டேஷன் பண்ணுவோம், இடிக்கும். அதனால என்ன செய்யணும், ஷோல்டரில் வைப்பீங்க. ஃபஸ்ட்டு வலது கையை வச்சுங்க, வலது கையை ஒரு கை பக்கம் செஞ்சுக்கணும் நல்லா. இந்த சில பேர் கை தூக்க முடியாமல் இருப்பீங்க, ஷோல்டர்லாம் பெயின் வரும்ல, அந்த பெயினை வந்து இதை சரி பண்ணும். சில பேர் இந்த வயசான பிறகு பனியன் போட முடியாது, ஒரு மாதிரி சிரமப்படுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த கைக்கு வந்து பயிற்சி வேணும். அப்போ என்ன செய்றீங்கன்னா நேராக அப்படி சுற்றுங்கன்னா அவங்களால முடியாது, இப்படி தான் சுற்றுவாங்க, இல்லை இதுக்கப்புறம் வராது. ஆனால் அதை இப்படி வச்சு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கையை மட்டும் இப்படி வச்சு என்ன செய்றீங்கன்னா முன்னோக்கி சுற்றுங்க அப்படி. அல்ல, ஒரு கை மட்டும், வலது கை மட்டும் சுற்றணும். ஒரு 5 முறை செய்யுங்க. செஞ்சிட்டிங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் ஒரு 5 முறை. ஓகே, மேலே இருக்கு. இப்படி ரிவர்ஸில் ஒரு 5 முறை பண்ணுங்க. முடிச்சிட்டிங்களா? அடுத்தது இடது கை, ஒரு கையை செஞ்சுக்கலாம். முன்னோக்கி ஒரு 5 முறை நல்லா பொறுமையாக நிதானமாக செஞ்சுங்க. அடுத்த பின் பக்கமாக. சில பேர் கேட்பாங்க, இது எத்தனை முறை சார் செய்யணும் அப்படின்ட்டு. உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கை, அதாவது கை எந்த அளவு நீங்கள் பலமாகும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயிற்சி எடுத்துக்கணும். 5 முறை செய்யலாம், 10 முறை செய்யலாம். ஓகேங்களா? அடுத்து அப்புறம் 2 கை மேலே வச்சுக்கணும். 2 கையும் ஷோல்டரில் வச்சுங்க, 2 கையும் முன்னோக்கி. அதுமாரி அந்த ஷோல்டர் சம்மந்தப்பட்டது, அந்த கை தூக்க முடியாமல் இருக்கிறவங்க எப்போதுமே இந்த 2 கையை ஷோல்டரில் கொடுத்து நீங்கள் சுற்றுனீங்கன்னா நல்லா அந்த ஃப்ரீயாக வரும், ஃப்ளெக்சிபிள் ஆகும். முன்னோக்கி பின்னோக்கி. வெரி குட், முடிச்சிட்டிங்களா? Right, very good. இப்போ கையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அதுக்கு வந்து பயிற்சி என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, கைகள் நேராக வச்சுட்டு அவுட்னு சொல்லும் போது கையை எப்படி கொண்டு வாங்க, இன்னுன்னு சொல்லும் போது என்ன செய்யணும், கையை உள்ளே கொண்டு வரணும். ஓகேங்களா? ஒரு எண்ணிக்கை வச்சுக்கோ. அவுட் அப்படின்னா அப்படி முன்னாடி 1 2 3 4 5 6 7 8 8 9 10 ரிலாக்ஸ். திரும்ப இன் 1 2 3 4 5, திரும்ப out 1 2 3 4 5, in 1 2 3 4 5, out 1 2 3 4 5, in 1 2 3 4 5. போதும், ரிலாக்ஸ். இது 3 தடவை பண்ணீங்க, இது 5 தடவையும் செஞ்சுக்கலாம். அடுத்தது இப்போ என்ன செய்யணும்னா கை மேல் நோக்கி போகணும், சரிங்களா? இது ஸ்டிச் பண்ணுறது தான் ஃபிசியோதெரப்பியில் கொடுக்குறது. கையை வந்து என்ன செய்யுங்க, மேல் நோக்கி கொண்டு போகிறது. எப்படி அப்படின்னா இப்படி தலையை இப்படி அண்ணாந்து பார்க்கணும், கை என்ன செய்யணும், நல்லா மேல் நோக்கி போகணும். ஏன்னா இது கழுத்துக்கும் பயிற்சி, அதே நேரத்தில் இந்த தைராய்டு கிளாண்ட்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். கழுத்து வலி இருந்துச்சுன்னா அதில் குறையும் உங்களுக்கு. கை அப்படி வச்சுங்க. அப்புன்னு சொல்லும் போது மேல் நோக்கி தூக்கிங்க, டவுன் சொல்லும் போது கீழ் நோக்கி வரும். அப் 1 2 3 4 5, முன்னோக்கி டவுன். 1 2 3 4 5, அப், கை மேல் நோக்கி. 1 2 3 4 5, down. 1 2 3 4 5, up.
1 2 3 4 5 down. 1 2 3 4 5 4. இப்போ என்ன செய்றீங்கன்னா இப்போ சைடில் பண்ணணும். இப்போ சைடில் பக்கவாட்டத்தை செய்யணும். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, அப்படி கையை வச்சு ரைட்னு சொன்னால் ரைட்டில் அப்படி திரும்புங்க, லெஃப்ட்னு சொன்னால் என்ன செய்யணும், நீங்கள் லெஃப்ட்டில் இப்படி கொண்டு வரணும். ஓகேங்களா? இதே 5 கவுண்டிங். ஏன்னா எப்போதுமே என்னென்னா இப்படி இப்படி எடுத்து எடுத்து பண்ணிட்டீங்கன்னா வார்ம் அப் மாரி தான் இருக்கும். அது கொஞ்சம் நேரம் ஸ்டிச் பண்ணி அந்த இடத்துல என்னது நீங்கள் நிப்பாட்டும் போது அந்த இன்னர் ஆர்கன் நல்லா வேலை செய்யும். ஸ்டிச் பண்ணணும் மெயினாக, அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதான் வலுவூட்டுதல்னு சொல்லுவாங்க. அதுக்கு திரும்ப செய்யலாமா? கை நேராக வச்சுங்க. ஸ்டார்ட். ரைட். உங்களுக்கு ரைட் எந்த பக்கம் வரும்? இந்த பக்கம்.
ரைட்டு தானே.
இல்லை இல்லை, அவங்களுக்கெல்லாம் அந்த பக்கம். நம்ம 1 2 3 4 5 டவுன். அடுத்த left. 1 2 3 4 5 down. 1 2 3. ரெஸ்ட்டுக்காக அந்த கவுண்டிங் கொடுக்குறேன். 1 2 3 4 5. அடுத்தது right. 1 2 3 4 5 down. 1 2 3 4 5 left. 1 2 3 4 5 down. 4. ஓகேங்களா? இதேமாதிரி என்ன செய்யணும், நம்ம முன்னோக்கி, அடுத்த மேல் நோக்கி, அடுத்து என்ன சைடு. இப்போ என்னது ஹேண்டை ஆட்டோமேட்டிக் என்ன செய்யணும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பாடியை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ என்ன செய்யணும், காலை ஒரு அரை அடி கேப் வச்சுங்க. கை ஒரு கை மேலே இன்னொரு கை வச்சுங்க. இப்போ ரைட்னு சொன்னால் ரைட்டில் இப்படி திரும்பணும், லெஃப்ட்னு சொன்னால் என்னது நல்லா லெஃப்ட்டில் இப்படி திரும்பணும். காலை திருப்பாதீங்க. இது வந்து இடுப்புக்கு தான் நான் பயிற்சி கொடுக்குறேன். அதாவது ரொம்ப நேரம் உட்காந்துருக்கும் போது இடுப்பு என்னது ஒரு பிடிச்ச மாதிரி இறுக்கமாக இருக்கும். அது சொடக்கணும்னா நீங்கள் திருப்பக்கூடாது. நீங்கள் திருப்பினீங்கன்னா பாருங்கள் உங்களுக்கே தெரியும். அப்போ இது வரைக்கும் உள்ள நரம்பு என்னது ஃப்ரீயாக தானே ஆகிடுது, ஃப்ரீயாக தானே போகுது. அதனால எனக்கு காலை திருப்பாமல் என்ன செய்யணும், இப்படி டக்குன்னு என்ன இப்படி திரும்பணும். அடுத்து என்ன இந்த பக்கம் அப்படி திரும்பணும். ஓகேங்களா? உடனே சடனாக திரும்பணும். கை இப்படி வச்சுங்க. Start. Right, left, right, right, left, right, left, right, left, right, left, right. போதும், நேரம். ஓகே. அடுத்த கை இடுப்பில் கொடுத்தீங்க. ஹிப் ரொட்டேஷன், ஹிப்பை மட்டும் ரொட்டேட் பண்ணணும். இப்படி வளைச்சுட்டா ஒரு 5 முறை. நல்லா பொறுமையாக நிதானமாக செஞ்சுங்க. நல்லா கவனிக்கணும், கவனித்து செய்யணும். சில பேரெல்லாம் சுற்றுறது சிரமமாக இருக்கும். பரவாயில்ல, முடிஞ்ச அளவு செய்யுங்க. அப்படியே இடச்சுற்றா 5 முறை. ஓகே, முடிச்சிட்டிங்களா? Very good. இப்போ இடுப்பு பண்ணிடணும். இடுப்பையும் என்ன செய்யணும், கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிள் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னது நான் உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்தா முடியாது, இடுப்பு வலி வந்துடும். ஓகேங்களா? அதனால் அந்த இடுப்பு பகுதியை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக காலை என்னது கையை அப்படியே பொம்பளை அரை அடி கால் கேப் வச்சுங்க, கையை இடுப்பில் விடுங்க. ஃபார்வர்ட் முன்னாடி என்ன செய்யுங்க, இப்படி எள்ளு மாரி என்னது தலைக்கெல்லாம் எள்ளை போட்டால் அப்படி இருக்கும், அதேமாதிரி என்ன இப்படி பெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் அப்படியே கவுண்டிங்கில் இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து இந்த கல்லீரல் கணையம் இதெல்லாம் வேலை செய்யும். அதேமாதிரி மலச்சிக்கல் இருந்தாலும் இதில் சரியாகும் உங்களுக்கு. முதுகு வலி பேக் பண்ண L4 L5 disc கொலாப்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த பிரச்சனை இருந்தாலும் இதில் வந்து அது குறைய ஆரம்பிக்கும். கையை வச்சுக்கோங்க. டவுன் கீழே நோக்கி குனிங்க.
1 2 3 4 5. அடுத்தது பேக்வர்ட் பெண்ட். 1 2 3 4 5. அடுத்தது ஃபார்வர்ட் பெண்ட். 1 2 3 4 5. அடுத்தது பேக்வர்ட் பெண்ட். 1 2 3 4 5. அடுத்த ஃபார்வர்ட் பெண்ட், முன்னோக்கி வளையணும். எல்லு மாரி. 1 2 3 4 5. அடுத்த பேக்வர்ட் பெண்ட். 1 2 3 4 5. போதும், ரிலாக்ஸ். சரி, இப்போ என்ன செய்றீங்கன்னா சைடு என்ன ரைட்னா ரைட்டில் திரும்பணும், லெஃப்ட்னா என்ன செய்றீங்க? ஏன்னா இந்த சைடு என்ன நிறைய பேருக்கு இறுக்கமாக இருக்குது இந்த சைடு நரம்பு. அதுமாதிரி இந்த வாத நோய் வந்துச்சுன்னா ஒரு சைடு காலு ஒரு சைடு கை தான் இழுக்குது. அப்போ அந்த நரம்பு மண்டலம் என்ன செய்யும், ஃப்ரீயாகும். நம்ம கால் இந்த ரொம்ப நேரம் உட்காந்துருக்க மரத்து போது பாருங்க, அதுவும் இதில் சரியாகும். காலை அப்படி விரிச்சு வச்சுக்கிட்டு கையை ரைட்னு சொல்லும் போது ரைட்டில் என்ன செய்றீங்க, எப்படி திரும்புங்க. ஓகேவா? தலை இப்படி மேல் நோக்கி பாருங்கள். அப்போ தான் ஃபுல் பாடியும் ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் இல்லைன்னா என்ன, தலை இப்படியே இருக்கும், என்ன திரும்ப முடியாதவங்களாம் இப்படி தான் இருக்கும். அப்போ என்னது தலையும் டேரெக்டாக இப்படி திரும்பினீங்கன்னா என்னது, ஆனால் இந்த கை இருக்குது பாருங்க, இந்த கையால் அப்படி ஒரு தள்ளு தள்ளுங்க அப்படி லைட்டாக. நம்ம உடம்பு தானே. ஆமாம், அடுத்தவங்களாம் ஈஸியாக தள்ளிடுவோம், நம்மளை தள்ளுறது என்னது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால என்னது உங்களால் எவ்வளோ முடியுமோ அதில் தள்ள செஞ்சுக்கணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? Start right. 1 2 3 4 5. அடுத்தது லெஃப்ட். 1 2 3 4 5. அடுத்தது ரைட். 1 2 3 4 5. அடுத்த லெஃப்ட். 1 2 3 4 5. அடுத்த right. 1 2 3 4 5. Left. 1 2 3 4 5. போதும், ரிலாக்ஸ். ஓகே, முடிஞ்சிங்களா? அடுத்த நீ முட்டிக்கு வந்துடுங்க. முட்டியை வந்து என்னது நல்லா கையை வச்சுங்க, காலை சேர்த்து வைக்கணும் வச்சுங்க, இல்லை கொஞ்சம் அரை அடி கேப்பே வச்சுங்க, அப்போ தான் பேலன்ஸ் கிடைக்கும். வச்சுட்டு நல்லா வளைச்சுற்றா ஒரு 5 முறை இப்படி சுற்றுங்க. அப்படியே என்ன செய்யணும், இடச்சுற்றா ஒரு 5 முறை. வெரி குட், முடிச்சிட்டிங்களா? சரி, இப்போ யாராச்சும் உட்காந்து எந்திரிக்க முடியுமா? சிட்டப்ஸ் செய்யலாமா? முடிஞ்சுன்னா ஒரு 2 தடவை அப்படியே உட்காந்து எந்திரிங்க. நீங்களா அப்படியே உட்காந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ உட்காந்து எந்திரிங்க. முடிஞ்ச அளவு. போதும். நிறைய பேர் இப்போ வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் அதிகம் யூஸ் பண்ணுறதுனால என்ன செய்ய முடியல, நம்மளால் கீழே உட்காந்து எழுந்திரிக்க முடியல. ஓகேங்களா? அது மேக்ஸிமம் என்னதுன்னா முடியாதவர்களுக்காக கண்டுபிடிச்சது. அப்போ முடியாதப்ப அதில் போய் உட்காரலாம். ஆனால் முடியும் போதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம நார்மல் டாய்லெட் உட்காந்து பழகணும்ல. அதுக்கு மெயினாக என்ன செய்யணும், நம்ம வீட்டில் உள்ள சோஃபாலாம் எடுத்துடணும். டெய்லி நம்ம உட்கார வீட்டில் தானே உட்கார போகிறோம். அப்போ என்னது சேரில் உட்காராம என்ன செய்யணும், தரையில் உட்காந்து பழகணும். சாப்பிடும் போது தரையில் உட்காந்து பழகணும். வெளியில் போனால் நீங்கள் சோஃபா பயன்படுத்துங்க, சேர் பயன்படுத்துங்க. ஆனால் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க போகிறீங்க? டிவி பார்க்கும் போதெல்லாம் வீட்டில் என்ன செய்கிறோம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் 5 மணி நேரம் என்ன செய்கிறோம், சோஃபாவில் உட்காந்து பார்க்குறோம். அதான் தரையில் உட்காந்து பழக பார்க்கும். அப்போ தான் என்னது இந்த கால் வலி மூட்டு வலிலாம் வராது. இப்போ மேக்ஸிமம் நாங்கள் யோகா கிளாஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை அதிகம் இருக்குது. என்ன காரணம்னா என்னது, காலை மடக்கி உட்கார்றதில்ல, கீழே உட்காந்து எந்திரிக்கிறதில்ல, எல்லாம் என்னது அப்படியே ஒரு அதாவது சேர் பொசிஷன்லேயே இருக்காங்க. அப்போ என்னது நீங்களே பாருங்கள் எப்போல்லாம் சேர் பொசிஷன் வருதுன்ட்டு. வீட்டில் என்னது டைனிங் ஹாலு, அதுவும் சேர் பொசிஷன். அடுத்து என்ன செய்றீங்க, டிவி பார்க்கும்போதும் சேர், படுத்திருக்கும் போது என்னது பெட்டும் அது என்னது சேர் அளவு தான் ஹைட் இருக்குது உங்களுக்கு. வெளில போகும்போது ஸ்கூட்டி, இல்லை வந்து காரு, எதாக இருந்தாலும் என்னது சேர் பொசிஷன் தான் வருது. அப்போ என்னது எப்படி முட்டி மடங்கி உங்களால் அந்த ஃப்ளெக்சிபிள் கிடைக்காது. அப்போ மூட்டு வலிங்கிறது எப்படி நம்ம குறையும்? குறையாது, இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அதை சரி பண்ணணும்னா என்னது நம்ம கீழே உட்காந்து எஞ்சி கொஞ்சம் பழகணும். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா என்னது நின்றுக்கிட்டே எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ ஒரு பாடி என்ன சொன்ன மொத்தமாக ஸ்டிச் பண்ணிக்கும். கையை அப்படி லாக் பண்ணிங்க, அப்படியே மேலே அப்படி தாடாசன்னு பேர். கால் விரலில் தான் நிற்கணும். நீங்கள் கால் விரல் இருக்குல்ல அதில் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இது எதுக்கு பண்ணுறதுன்னா நம்ம யோகா செய்யும் போது எங்கேயாச்சும் பிடிச்சிருக்குன்னு ஒரு ஃபீல் நமக்கு சில பேருக்கு இருக்கும். அப்போ என்ன செய்றீங்கன்னா இந்த ஆசனம் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு என்ன ஆட்டோமேட்டிக்காக கை நரம்பு காலை பிடிச்சிருக்கும், கால் நரம்பு கையை பிடிச்சிருக்கும். அப்போ ஃப்ரீ ஆகிடும் உடம்பு. இது நம்ம எப்போதும் சோம்பலாக இருக்கும்போது செய்வோம் பார்த்துருக்கீங்களா? ஒரு மாதிரி வீட்டில் சோம்பேறித்தனமா இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும், கை வச்சு அப்போ ஆடா அப்படின்னு. அப்போ சாதாரணமாக செய்யும் போது நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது. அப்போது ஒரு பயிற்சியாக செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். திரும்ப செய்யுங்க. Lock up 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. போதும். அப்படியே கீழே உட்காந்துங்க. சரி, என்ன எவ்வளோ நேரம் சார் இருக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு செய்யக்கூடிய பயிற்சிகள் இதெல்லாம். அதாவது சில பேர் சொல்கிறாங்க எனக்கு நேரமே இல்லை சார், எந்த நேரத்தில் சார் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களா. இது வந்து என்னது எங்கே வேணாலும் செஞ்சுக்கலாம். புரியுங்களா? நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் வெளியூர் போயிருந்தாலும் சரி, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணாலும் சரி, இல்லை காரில் போனாலும் எதுவும் நிப்பாட்டிட்டு என்ன செய்யலாம், ஓரமா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஒதுக்கி என்ன செய்றீங்க செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு என்ன செய்யும், நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ எப்படி இருக்குது நீங்கள் முன்னாடியே உட்காந்ததுக்கும் இப்போ உடம்பு எப்படி இருக்குது? நல்லா வர மாட்டேங்குது, சவுண்ட் வர மாட்டேங்குது, அதுவே சோகமாக சொல்கிற மாதிரியே இருக்கு. ஓகேவா? அதாவது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நம்ம உடம்புக்கு நடக்கும்போது நம்ம என்ன செய்யணும், உற்சாகமாக இருக்கணும். அப்படின்னா சந்தோஷமா நல்லா இருக்கு சார், நல்லா இருக்குன்னு சொல்றதே என்னது கொஞ்சம், அதாவது நம்ம என்ன சொல்றோம், நம்ம எதை பிறரிடம் கொடுக்குறோமோ அதுதான் பல மடங்கு வளரும்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போதும் சிரிச்ச முகத்தோடையும் சிரிச்ச சந்தோஷமான செய்திகளையும் சந்தோஷமான விஷயங்களையும் பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன செய்யும், நம்ம வீட்டில் கஷ்டமா இருந்தாலும் நம்ம வீட்டில் பிரச்சனை நடந்தாலும் அது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நம்மளும் கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஓகேவா? அதனால என்ன செய்றீங்க, ஒரு உற்சாகமா இருங்க. இங்கே தானே வந்திருக்கீங்க, வீட்டில் இல்லையில இது. சரி, ரைட். இப்போ காலுக்கும் கைக்கும் நரம்பு பயிற்சி. ஏன்னா அந்த கால் வலியை பத்தி நான் பேசினேன்னு, அப்ப கால் வலி சரி பண்றதுக்கு ஒரு பயிற்சி இருக்கு. ஓகேவா? இது என்னன்னா காலுக்கு நரம்பு பயிற்சின்னு பேரு. காலை நல்லா என்ன செய்றீங்கன்னா நீட்டி போட்டீங்க, யார் மேலே இடிக்காம போட்டீங்க ஃபர்ஸ்ட், இல்லை லைட்டா கிராஸ் பண்ணீங்க. கிராஸ் பண்ணீங்கன்னா யார் மேலே இடிக்காது.
கால் வலி மூட்டு வலி உள்ளவங்க இந்த பயிற்சி அவசியம் செஞ்சீங்க அப்படின்னா என்னது உங்களுக்கு இந்த வலி கண்டிப்பாக என்ன செய்யும், ஒரு 3 நாளாக என்னது குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் அதோட சேர்த்து இரவு நேரத்தில் படுக்கும்போது நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை மட்டும் மூட்டில் தடவிங்க.
வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் எல்லாமே இருக்குது.
ஓகேவா? இரவு நேரம் படுக்கும் போது, ஆனால் பகலில் தடவிங்கன்னா எங்கேயும் போக முடியாது.
வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைல் ஃபேஸ்புக்கில் எல்லாமே இருக்குது.
அதனால எனது இரவு நேரத்திலும் தடவிங்க. காலுக்கு நரம்பு கையை நல்லா ஊனிங்க.
எல்லா வேலையாக செய்ய
கையை ஊனி நல்லா ஸ்டாண்டு மாரி ஃப்ரீயாக உங்களுக்கு வசதியாக தான் சொல்லி தருவேன். எப்போதுமே என்னென்னா உங்களுக்கு வசதி. அம்மா நீட்டிங்கம்மா, எல்லாருமே செய்யலாம். இது வந்து யாரும் என்னது செய்ய முடியாதுன்னு இல்லை. ஓகேவா? எல்லாருமே செய்யலாம். கால் நீட்டிட்டீங்களா? ரெண்டு கையும் ஊனிங்க. நான் ஒரு கையை மைக்கு பிடிச்சிருக்கனால நான் ஒரு கை ஊனியிருக்கேன், நீங்கள் ரெண்டு கையும் ஊனிங்க. முன்னோக்கி வைங்க. விரல்கள் வந்து முன்னோக்கி வரணும். கால் விரல்கள் முன்னோக்கி வரணும். கையை ஊனிட்டு கால் விரல்கள் முன்னோக்கி வரணும். ஸ்டிச் பண்ணுங்க. நான் கவுண்டிங் கொடுக்குறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. அடுத்த பேக் சைட் பின்பக்கம் நல்லா இழுக்கணும். நீங்கள் நல்லா இழுக்கும் போது அந்த அடி நரம்பு பிடிச்சி இழுக்கும். இதுதான் அந்த குரக்கல் இழுக்குன்னு சொல்லுவீங்களா, இரவு நேரத்தில் படுத்துக்கும் அந்த பிரச்சனை இதில் சரியாகும். கால் மடக்கி இருக்கும் போது மரத்து போதில் அது இதில் சரியாயிடும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Relax. Very good. திரும்ப ஒருத்தரை முன்னோக்கி. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. திரும்ப back side. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Relax. Very good. கால் அப்படியே ஆளை அப்படியே சொல்லட்டுங்க. இப்படி வலை சுற்றா 5 முறை சுற்றணும். இட சுற்றா 5 முறை. இதெல்லாம் ஃப்ளெக்சிபிளுக்காக செய்கிறது. முன்னாடி பண்ணது காலை வந்து என்னது நல்லா உள்ள ஒரு நரம்பு மண்டலத்தை வேலை செய்யும். இது வந்து என்னது காலை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் பண்ணும். காலை அகட்டி வச்சுங்க. கால் இன்னர், கால் கட்டவரில் உள்ளே வரணும். எப்படி கால் அசைவு, கால் கட்டவரில் தரையில் கொண்டாந்து முடிஞ்ச அளவு தொட்டுட்டு போகணும். தொட முடியாமல் ட்ரை பண்ணுங்க. நான்லாம் கை காலை அசைச்சதே இல்லை சார் அப்படின்லாம் சில பேர் இருப்பாங்க. எங்கேனாச்சும் நம்ம அசைச்சு பார்க்குமே, என்னதான் நடக்குது இது செய்ய சொல்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். நாங்களாம் சில பயிற்சி கற்றுக்கும் போது இப்படி தான் கற்றுப்போம். என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்க்குமே, செஞ்சு தான் பார்க்குமே என்ன நடக்குன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்க்கும்போது வித்தியாசம் பண்ணால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணோம்ல நம்ம. சார் ஒரு கால் மேலே இன்னொரு கால் வச்சுங்க எப்படி, இது உட்காந்துக்கிட்டே இடுப்புக்கு பயிற்சி. ஓகேவா? இப்படி ரைட்டில் என்னது எப்படி திரும்பணும், இந்த பக்கம் கட்டாவில் வரும். லெஃப்டில் திரும்பும்போது இந்த பக்கம். இப்படி எந்த பக்கம் திரும்புறீங்களோ என்னது அந்த பக்கம் உள்ள அந்த விரல்கள் வந்து தரையில படணும். முடியலன்னா பரவாயில்ல, எவ்வளோ செய்ய முடியுதோ அவ்வளோ செய்யுங்க. ஒரு அசைவு தானே. கால் மாற்றிங்க, மேலே உள்ள கால் கீழேயும் கீழே உள்ள கால் மேலேயும் போட்டுக்கணும்.
ப்ளீச்சிங் பவுடர் போட்டாங்க, சுற்றி ப்ளீச்சிங் பவுடர் போட்டாங்க.
ஆமாம், அந்த ரைட்டில் லெஃப்டில், ரைட்டில் லெஃப்டில், ரைட்டில் லெஃப்டில். ஓகேவா? சரி, வெரி குட். முடிச்சிட்டிங்களா?
சரி, இப்போ லெக் ரைசிங், அதாவது இதுதான் காலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. ரொம்ப நேரம் நின்னீங்கன்னா கால் வலி வருதுல்ல, அந்த வலியை சரி பண்ணுறது. நின்றுக்கிட்டே வேலை பார்த்தீங்கன்னா வலி வருதுல்ல, அந்த வலியை சரி பண்ணுறது. இந்த வெரிகோஸ் பெயின் இதெல்லாம் நல்லா சரி பண்ணும். ஓகேங்களா? இது எப்படி பண்ணணும்னா கால் வந்து ஒரு தரையிலேருந்து என்ன செய்யணும்னா ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சு தான் கேப் வைக்கணும். ரொம்ப தரையில் படுற மாதிரி வைக்கக்கூடாது. தொடையிலோட சதையெல்லாம் இதை குறையும் உங்களுக்கு. இதுதான் காலை ஸ்ட்ரென்தன் பண்ணும். 1 2 ஒரு கால் தூக்குங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ரிலாக்ஸ். ரொம்ப படுத்துக்க கூடாது, போய் கையை பின்னாடி வச்சுன்னா ஜாலியாக போய் சாஞ்ச கூடாது. கொஞ்சம் நிமித்து வச்சுக்கணும். ஆப்போசிட் அடுத்த கால். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ரிலாக்ஸ். ஆப்போசிட் இன்னொரு கால். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஆப்போசிட். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Okay, very good. முடிச்சிட்டிங்களா? சரி, இப்போ தான் உங்களுக்கு கஷ்டமான ஒரு பயிற்சி. இப்போ என்ன செய்ய போகிறீங்க? ரெண்டு காலையும் தூக்கணும். ஓகேவா? சரி, இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, ஈஸியான மெத்தட் இருக்குது. நிறைய பேர் புரியாமல் இப்படியே வச்சுட்டு செஞ்சீங்கன்னா என்னது, ஏற்கனவே கையை ஊனிட்டீங்களா, அப்புறம் எப்படி தூக்க முடியும்? முடியாது. அதனால கையை என்ன செய்யணும், நம்ம திருப்பிட்டு கையை முன்னாடி வச்சுக்கணும்.
எடுத்து
இதுதான் மெத்தட். இதுதான் அந்த மாஸ்டர்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குற மாஸ்டர்லாம் என்னது, அந்த நுணுக்கம் தான் தெரியணும். அவங்கள கூட வராதவங்களை எப்படி வர வைக்கணும்னு யோசிக்கணும் தவிர அதை எப்படி கடுமையாக அவங்கள செய்ய வைக்கணும்னு யோசிக்கக்கூடாது. அப்போ என்னது, கையை முன்னாடி வச்சுக்கணும். முன்னாடி வச்சுட்டு லைட்டாக என்னது உடம்ப இப்படி பெண்ட் பண்ணிக்கணும். அப்படியே தூக்கினா ஆட்டோமேட்டிக்காக என்ன மேலே நிற்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இது என்னன்னா, இதுவும் தொடையில உள்ள சதைகளுக்கும் காலை என்னது நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், வயிறும் குறையும் இல்லை. ஓகேங்களா? நல்லா ஆடும், அதே கடகடன்னு ஆடும். இந்த வைப்ரேஷன் ஏன் வருதுன்னா உங்க நல்லதுக்கு தான். அங்கே உள்ள மசில்ஸ் தேவையில்லாத சதையெல்லாம் குறையுதுன்னு அர்த்தம். அதனால தான் என்ன செய்றாங்க, இங்கே இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ராஜ் டில் அடிக்கடி விளம்பரம் போடுவாங்க. இந்த ஒரு பெல்ட் மாரி போட்டு என்ன செய்றாங்க, கடகடன்னு என்னது வைப்ரேஷன் கொடுப்பாங்க. அப்போ அந்த வைப்ரேஷன் ஆச்சுன்னா என்னது குறையுதுன்னு அர்த்தம். அது நீங்கள் போடாமலே என்னது இந்த பொசிஷன் இருந்தீங்கன்னா குறையும், ஆடும்.
ராஜ் அரை
செய்யலாமா திரும்ப?
ராஜ டிவியில் மட்டும் தான் போடுறாங்க,
நிமிஷம் இருக்குங்க.
ஆமாம்.
எல்லா டிவியிலும் தான் போடுறாங்க.
அப்.
முடிஞ்சுது நேரம்.
முடிஞ்சிருச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Relax. Very good. போதும். எனக்கு இதோட டைம் முடிஞ்சிச்சு. அதனால் என்னது அடுத்த வாய்ப்புகள் கிடைக்குமோ உங்களை அடுத்த விஷயத்தை சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.